Hi guys, welcome to my channel Know Your Destination. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சென்னை டு நாகப்பட்டினம் வரைக்கும் ட்ராவல் பண்ணி ஒரே நாளில் நாலு கோயில் போயிருந்தோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி எந்த கோயில் எங்கே இருக்குது, யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போகலாம்ன்றத நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக கும்பராசி மீனராசி இருக்கிறவங்க போக வேண்டிய கோயிலை தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்கு போய் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாங்கள் கரெக்டாக மார்னிங் நாலரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ போகிற வழியில் செங்கல்பட்டு கிட்ட ஹைவேஸில் இந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு நாங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எப்போவுமே இந்த சைடு போனால் இங்கே தான் டீ குடிப்போம். இது எங்களோட ஃபேவரட்டான டீ ஸ்டால்னே சொல்லலாம். டீ அவ்வளோ சூப்பராக இருக்கும் இங்கே. கும்பகோணம் சரௌண்டிங்கில் நீங்கள் கோயில் போகணுன்னு பிளான் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம ஓன் வெஹிக்கிளில் போகிறது தான் ஒரு பெஸ்ட்டு வேன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு கோயிலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகணுன்னு முடிவு பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாமே ஒரே நாளில் கவர் பண்ண முடியாது. ஓன் வெஹிக்கிளில் போகிறது தான் ஒரு பெஸ்ட்டு வே. நாங்கள் ஓன் வெஹிக்கிளில் தான் போனோம். அரௌண்ட் எயிட் தேர்ட்டி இருக்கும். போகிற வழியில் ஒரு கடையில் மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது ஒரு சின்ன கடை தான், பட் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி கரெக்டாக லெவன் தேர்ட்டி போல் நாங்கள் கோயில் ரீச் ஆகிட்டோம். பார்க்கிங் கண்டுபிடிச்சி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்கு நடந்து போயிட்டோம். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா சரியான வெயில். இந்த ரோட்டில் செருப்பு இல்லாமல் நம்மளால் நடக்கவே முடியாது, அவ்வளோ வெயில் இருக்கும். நீங்கள் வெயில் டைமில் போகிறதா பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கார்லேருந்து செருப்பு போடாமல் போகணும் முடிவு பண்ணாதீங்க. கோயில் ஓரமாக கூட நம்ம எங்கேயாவது விட்டுட்டு கூட உள்ளே போயிடலாம். ஏன்னா அவ்வளோ வெயில் இருக்கும் இங்கே. ஸோ இதான் கோயில் என்ட்ரன்ஸ். நாங்கள் கோயிலுக்கு போகும்போதே அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால் பேக்கெட், பன்னீர் பாட்டிலெலாம் நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு லெவன் தேர்ட்டி லெவன் ஃபார்ட்டி இருக்கும். நட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதோட டுவெல் ஃபார்ட்டிக்கு தான் ஓப்பன் பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் உள்ளே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே யானை இருந்தது. இந்த யானை ரொம்பவே அழகாக க்யூட்டாக பண்ணிகிட்டு இருந்தது. ஒரு ஒரு விஷயங்களும் வரவங்களுக்கு எல்லாருக்கும் காசு கொடுத்து ஆசீர்வாதம்லாம் பண்ணிகிட்டு இருந்தது.
என் மேலே வந்தாய், குழல் கேட்க நின்றேன் ராகமென நீயே வந்தாய் அழல் கோரி
இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா இது நைன்டீன்த் சென்ச்சுரியில் சோழர்களால் கட்டப்பட்ட ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு டெம்பிள். இங்கே வந்து சிவன் வந்து நார்மலான லிங்கமாக இருக்க மாட்டார், கும்பம் ஷேப்பில் இருப்பார். அதனால தான் இந்த கோயிலுக்கு ஆதி கும்பேஸ்வரர்னு பேர் வந்தது.
இந்த கோயிலில் வீடியோ எடுக்கக்கூடாது, ஆனால் யாரும் எதுவும் சொல்லலை, அதனால நாங்களும் அப்படியே எடுத்துட்டோம். ஆக்சுவலி எடுக்க விட மாட்டாங்க. பட் இதுக்கப்புறம் போன எந்த கோயிலுமே எங்களை இந்த மாதிரி உள்ள வீடியோ எடுக்க விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லிங்கம் பாருங்கள், கும்ப வடிவில் தான் இருக்கும். மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி லிங்கம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். டுவெல் ஃபார்ட்டி ஆயிடுச்சு, நட திறந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வாங்கிட்டு போன பால் பாக்கெட், பன்னீர் பாட்டிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேக் கொடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கும்பகோணத்திலே இருக்கிற பெரிய சிவன் கோயில்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான். நீங்கள் கும்பராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து போகணும். ஸோ அடுத்த கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடியில் இருக்கிற நம்ம குரு பகவான் கோயில் தான். இது கும்பகோணத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ரொம்பவே புகழ்பெற்ற குருஸ்தலம், பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில். இங்கே என்ன நடந்ததுன்னா, நாங்கள் அரௌண்ட் டூ தேர்ட்டி இருக்கோம் ரீச் ஆனோம். ஆனால் டூ தேர்ட்டிக்கு அங்கே நட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதோட ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அங்கேருந்து கிளம்புதா கிளம்பாமல் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி கோயிலுக்குள்ளே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா அங்கேயும் இதே டைமில் நட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, ஃபோர் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயும் பார்த்துட்டு அங்கேயும் போனால் ரொம்ப லேட் ஆகிடுன்ட்டு நாங்கள் இங்கேருந்து வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அடுத்த கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம்.
குழல் கேட்க நின்றேன் ராகமென நீயே வந்தாய் அழல் கோரி நின்றேன், அழல் கோரி நின்றேன் ஒரு காதல்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் மீனராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் போக வேண்டிய கோயில் இதுதான். மீனராசி மட்டும்தான் போகணும்லாம் இல்லை, யார் வேணால் போகலாம். பட் இந்த டைமில் மீனராசிக்கு போக வேண்டிய கோயில் இது.
ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம மூணாவது கோயில். இது வந்து பொங்கு சனீஸ்வரர் டெம்பிள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் திருக்கொள்ளிக்காடுன்னு ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த கோயில் ஆலங்குடியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரணும். ஸோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடும். இந்த கோயிலுக்குள்ளே எங்களை வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. ஸோ நாங்கள் ஜஸ்ட் வெளியே மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுதான் பொங்கு சனீஸ்வரர் கோயில். இது ரொம்பவே சின்ன கோயில் தான், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. உள்ள வீடியோ எங்களை அலோவ் பண்ணதுனால நாங்கள் வெளியே மட்டும் வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ நீங்கள் மீன ராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கும் நீங்கள் வந்து போகணும். ஸோ அடுத்து ஃபைனலாக நம்ம நாலாவது கோயில் சிக்கல் சிங்காரவேலன்ற கோயிலுக்கு போயிருந்தோம். இது ஒரு முருகன் டெம்பிள். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி சிக்கல் என்ற ஊரில் தான் இருக்குது. இந்த கோயிலில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடக்குமா. அது என்னென்னா ஒவ்வொரு வருஷமும் சூரசம்ஹாரம் நடக்கும்போது முருகனுக்கு ரொம்ப வேர்க்குமா. அதுக்கு காரணம் அவர்கிட்ட வேலை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப வேர்வை வருமா. அது எதுக்குன்னா அவர் ரொம்ப பதட்டத்துலேயும் கோவத்துலேயும் இருக்கிற இருக்கிறதுனால அந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோயிலுக்கும் யார் போகணும்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தான் போகணும். நீங்கள் மீனராசியாக இருந்தீங்கன்னா நான் கடைசியாக சொன்ன மூணு கோயிலுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடுங்க. ஸோ இதோட நம்ம ட்ரிப் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கும்பராசி மீனராசி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
கரை சேர கேட்டேன். ஆ, ஆ.